வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பள்ளிங்கிற ஏரியாவில் நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இங்க வந்து கோழிகள் வரத்து அதிகமாகவே இருக்கும். கோழிகள் அது போக ஆட்டுக்குட்டிகள் பால் குட்டிகள் விற்பனைக்கு நிறைய வந்துட்டு இருக்கும். ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம ஆஹ் கொளப்பலூர் வியாபாரி சீனிவாசன் அவர் வெங்கடேஷ் அவர்களோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். ஓகே, அப்படியே உள்ள போயிருவோம். கேமரா ரொட்டேட் பண்ணோம்னா. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி போகுது? என்ன ரேட்ல இருந்து குட்டி ஸ்டார்டிங்?
சுமார் ரெண்டாயிரத்துலேருந்து ஸ்டார்டிங்.
ரெண்டாயிரத்துல இருந்து. ரேட் ஹையஸ்டா இருக்கிற மாதிரி இருக்குது, என்ன ரீசன்னா?
ஆமாம், ரேட்டு ஜாஸ்தியாக போடுவாங்க. குட்டி கிடைக்கிறது இல்லைங்க, அதனால வரவு இல்லைனால குட்டி கிடைக்கிறது இல்லைனால ரேட்டு ஜாஸ்தி, டிமாண்டு.
குட்டி டிமாண்டு. சரி ஓகே, இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
இன்னைக்கு ஒரு பத்து குட்டி கொண்டு வந்துக்கிறேன், அவ்வளோதான்.
பத்து குட்டிகள். அப்படியே பாத்துடலாங்களா?
ஏன் பார்த்துடலாம்.
ஃபர்ஸ்ட் கம்மி ரேட்ல இருந்து எடுங்க. ஓய், இங்க அது பாட்டுக்கு ஓடு துப்புரு துப்புருன்னு. ஆஹ் இது என்ன கடாயா பிறவைங்களா?
கிலோ குட்டிங்க.
பிறவை குட்டி. என்ன ரேட்னா வருது?
இது ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வருது.
ரெண்டு முந்நூறு. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ரெண்டு ரூபாயினு முடிக்கலாங்க, ரெண்டு ரூபாயினு முடிக்கலாங்க.
ரெண்டு ரூபாய்னா முடிக்கலாம். எத்தனை நாளான குட்டினா அது?
இது ஒரு வாரத்துக்குள்ளதான் இருக்கு.
ஒரு வாரம் தான் இருக்கும். ஆஹ் ரெண்டு ரூபாய்க்கே கொஞ்சம் ரேட் ஹையஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஹையஸ்டாக இருக்கிற பொட்டை குட்டி கிடைக்கிறது இல்லைங்க, எங்களுக்கு குட்டி கிடைக்கிறது.
குட்டி ரொம்ப டிமாண்டு. நாட்டுக்குட்டி கிடைக்கிறது ரொம்ப ரேரா இருக்கு. சரி ஓகேண்ணா. ஏங்க லைவ் லைவ். ஆஹ் இது ரெண்டு வேணும்.
இது கிடையாது போட்ட பொட்டை இல்லைங்க,
கிடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு. அது ஜோடி குட்டி.
ஜோடி குட்டி.
ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ஆ, ஒரு ரெண்டு ஒரு ஆறு குட்டி.
ஆஹ் என்ன ரேட்னா வருது?
ரெண்டு ஏழு ரூபா சொல்லுங்க.
ஏழு ரூபா ரேஞ்ச் வருது. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
நான் ஆறு ஆறு வந்து கொடுக்கலாம்.
ஆறு ஆறரைனா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து ஆஹ் இதுனா
இது ரெண்டே முக்கால் சொல்லுங்க.
ரெண்டே முக்கால். இது என்ன நாட்டு வெள்ளாடுங்களா?
நாட்டு விளையாடு குட்டி குட்டி பிறகு குட்டி.
நாட்டு வெள்ளாட்டுலயே பிறவை குட்டி. எத்தனை நாள் இருக்குங்க?
இதான் ஒரு மாதம் இருக்குங்க.
ஒரு மாசமான குட்டி. என்ன ரேட் வருதுங்க?
ரெண்டரை தான் கொடுக்கலாங்க.
ரெண்டரைனா ஃபைனல் முடிக்கலாம். ஆஹ் தலை கடிக்குமா?
ஏன் தலை கடிக்கும், பாலம் குடிக்கும்.
பாலம் கொடுக்கணும். இது எப்படி ஆடு நல்லா நெட்டு பக்கம் வருமா?
ஆ, மெட்டு பக்கம் வருங்க.
பெருசா வரும். சரி ஓகேண்ணா. அடுத்து சேலம் கருப்பு. சேலம் கருப்பா இது நாட்டுக்குட்டியா?
நாட்டாடு முறை குட்டி தாங்க.
நாட்டாடு குட்டி தான். அப்படியே இப்படி காமிங்க. என்ன ரேட் வருதுங்க?
ஆ, பிறகு குட்டிங்க.
பிறவு குட்டி. எத்தனை மாசம் இருக்குண்ணா?
இதான் ஒரு மாதம் இருக்குங்க.
ஒரு மாசம். தலை கடிக்கிற கண்டிஷன்.
ஆ, தலை கடிக்கும், பாலம் கொட்டலாங்க.
என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
இது ரெண்டே முக்கால் சொல்லுதுங்க. ரெண்டரை வந்தால் கொடுக்கலாங்க.
ஃபைனல் ரெண்டரைனா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து ஆஹ் இந்த குட்டினா கெடா குட்டி.
கிடா குட்டிங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது அஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
அஞ்சு ரூபா. எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
இது ஒரு மாதம் இருக்கு. தலை கடிக்கும், பாலம் குடிக்கும்.
தலை கடிக்கும், ஆனா பாலும் கொடுக்கணும். இல்லைன்னா குட்டி உடஞ்சிரும். ஆஹ் இந்த மாதிரி குட்டி வேணா ஃபைனல் என்ன ரேட்டுக்கு முடிக்கலாங்க?
நாலரை நாலே முக்கால் வந்தால் கொடுக்கலாம். நாலரை வந்தால் கொடுக்கலாம்.
நாலே முக்கால், இரநூத்தம்பது ரூபா கம்மி பண்ணலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து இது என்ன குறும்பையா?
செம்பிளிங்கண்ணா.
குறும்ப செம்பிளி இடவெட்டு.
இடம் வெட்டு.
என்ன ரேட் வருதுங்க?
இது ஆறு ரூபா சொல்லுதுங்க.
ஆறாயிரம். செம்பரி ரேட் அதிகமாயிருச்சுங்களா?
ஆமாங்க.
கெடா குட்டி இரவைங்களா?
கிடா குட்டிங்க. கிடா குட்டி கிடா
கெடா குட்டி தான், அதனாலதான் ரேட் அதிகம். இது என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
அஞ்சு ரூபா தான் கொடுக்கலாங்க.
அஞ்சு ஐநூறுனா முடிக்கலாம். எத்தனை மாசம் இருக்குண்ணா இதுக்கு?
இது ஒரு மாதத்துக்கு தலையும் கடிக்கும், பால் குடிச்சிங்கன்னா இது மாதிரி இலைக்காத வருங்க.
பால் கொடுத்தா நல்லா இளைக்காம இருக்கும்.
இலைக்காத வரும்.
அஞ்சு ஐநூறுனா முடிக்கலாங்களா?
ஆமாங்க.
சரிண்ணா. அடுத்து அடுத்து செம்பரியிலே மயிலம்பாடிங்களா? மயிலம்பாடி குட்டி, நல்லா நெட்டு போக்கான குட்டி, கெடா குட்டி. இது என்ன ரேட் வருதுங்க?
இது ஆறு ரூபா சொல்லுது.
இது ஆறு ரூபா தான். ஆறு ரூபாய்க்கு கம்மியா இல்லை.
ஆ
ஃபைனல் ரேட்னா முடிக்கலாங்க?
அஞ்சு ரூபா அஞ்சே முக்கால் தான் கொடுக்கலாங்க.
அஞ்சே முக்கால்னா கொடுக்கலாம். அது கம்மியா பண்ண முடியுமா? வாய்ப்பு இல்லை ராஜா அப்படிங்கிறீங்களா? சரி ஓகேண்ணா. அடுத்து அடுத்து அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அப்படியே அங்கிட்டு வந்துருங்க. அந்த நாலு குட்டி காமிச்சிடலாம். ஏன் கொஞ்சம் அப்படியே வீடியோ அப்படியே பாத்தீங்கன்னா அவங்ககிட்டயே இன்னொரு பட்டியல பால் குட்டி இருக்கு, கெடா குட்டி.
இது வருங்க கிடா குட்டிங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது ரெண்டு எழுநூறு சொல்லுதுங்க.
ரெண்டு ஏழ்நூறு. சேலங்கருப்பா?
ஆ சேலம் கருப்புங்க.
சேலங்கருப்பு ரெண்டு ஏழ்நூறு சொல்றாங்க.
அதுலேயே முருகாதுங்க. சேலம் கருப்புலேயே முருகாதுங்க.
ஆஹ் முருகாதோட என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
ஆ ரெண்டரை தான் கொடுப்பாங்க. அது கம்மியாக கொடுக்கணும்.
ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாம். எத்தனை மாசம் இருக்குண்ணா?
ஒரு வாரத்துக்குள்ளதான் இருக்குங்க.
ஒரு வாரத்துக்குள்ளதான் இருக்கும்.
மாசமெல்லாம் இருக்கு. ஒரு வாரத்துக்குள்ளதான் இருக்கு.
சரிண்ணா. இது என்ன கொடியாட்டு குட்டியா?
ஏன் கொடியாட்டு மட்டும் குட்டி.
கொடியாட்டுல சேர்ந்தது. இது என்ன ரேட் வருதுங்க?
இது ரெண்டு எழுநூறு தான் சொல்லுது.
ரெண்டு ஏழ்நூறு. குட்டி கொஞ்சம் இப்படி காமிங்க, இப்படி இப்படி. ரெண்டு ஏழ்நூறு. ஆஹ் எத்தனை நாள் இருக்குண்ணா? பத்து நாள் இருக்குமா?
இது ஒரு வாரத்துக்குள்ளதான் இருக்குங்க. ஒரு வாரத்துக்குள்ளதான் இருக்கும்.
ஒரு வாரம் தான் இருக்கும்.
பத்து நாள் இன்னும் தொப்புள் கொடியே உழுகலைங்க.
ஏன்னா தொப்புள் கொடி ஒன்றும் உழுகல. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஆ ரெண்டரை வந்தால் கொடுக்கலாங்க. கேட்கும்
ரெண்டு ஐநூறுனா தான் ஃபைனல் முடிக்க முடியும். சரி ஓகேண்ணா. அடுத்து
பொட்டை குட்டி.
சேலங்கருப்புலயே மூட்டுக்குட்டி. ஆஹ் இதோட ரேட்னா
இது ரெண்டு எழுநூறு சொல்லுது.
ரெண்டு ஏழ்நூறு. குட்டி கொஞ்சம் இப்படி பிடிங்க. ரெண்டு ஏழ்நூறு ஃபைனல்.
ரெண்டரை வந்தால் கொடுக்கலாங்க.
ரெண்டரைனா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து ஆஹ் இது என்ன ரேட் வருதுங்க?
இது ரெண்டே முக்கால் சொல்லுதுங்க.
ரெண்டே முக்கால். ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
ஆ ரெண்டரை வந்தால் கொடுக்கலாங்க. கீழே கொடுக்க மாட்டேங்க. கிடா குட்டி.
ரெண்டரை கம்மியா ஆகாது. பிறவை குட்டி, கெடா குட்டி.
கிடா குட்டி.
ஆஹ் இது எத்தனை நாளான குட்டிண்ணா?
இது ஒரு வாரத்துக்குள்ளதான் இருக்கும். தொப்புள் தூக்கி தூக்கி தொப்புள ஒடி ஒடிச்சிட்டாங்க.
ஓ, தொப்புள் கொடியே கட் ஆயிருச்சு.
ஆமாம், அது கட்டாகி போச்சு.
சரி ஓகே. ஆடு இப்போ நல்லா சைஸா இருக்கு, நெட்டு போக்கா வருமா?
ஆ நீட் பக்கம் வருங்க.
சரி ஓகேண்ணா. அடுத்து
பெண் குட்டி.
பிறவை குட்டி. ஆஹ் நல்லா நெட்டு போக்கா இருக்கு பாக்குறதுக்கு ஜம்முன்னு. இது என்ன ரேட் வருதுங்க?
இது நாலு ரூபா சொல்லுதுங்க. நாலு ரூபா சொல்லுதுங்க.
நாலு ரூபா. எத்தனை நாளா இருக்குங்க?
ஒரு மாசம் தலை கடிக்கும்.
ஒரு மாசத்துக்கு மேலதான் இருக்கும். அசை போட மாட்டிருக்கு லைட்டா.
ஆமாங்க, தலை கடிக்கும்.
ஆஹ் தலை கடிக்கிற கண்டிஷன் இருக்கு. இது ஃபைனல் ரேட் என்ன ரேட்டுங்க?
மூணு எட்நூறு வந்தால் கொடுக்கலாங்க.
மூணு ஐநூறு தான், அது கம்மியா ஆகாது. சரி ஓகேண்ணா. அடுத்து அடுத்து கொடிய கன்னி, கன்னிலேயே பிறவு குட்டி.
பிறகு
செங்கண்ணிங்களா பால் கன்னியா? பால் கன்னி.
பால்கண்ணு நாலு ஐநூறு சொல்லுது.
என்ன ரேட்னா வருது? நாலு ஐநூறு. எத்தனை நாள் குட்டி இருக்குங்க இது?
இது ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும்.
ஒரு மாசத்துக்கு மேல இருக்கும். ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நாலு முந்நூறு வந்து கொடுக்கலாம்.
நாலு முந்நூறுனா தான் கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து அடுத்து இங்க ஒரு வெள்ளை இருக்கு பாருங்க. வெள்ளை குட்டி, பெண்குட்டி, அதாவது தலைச்சேரியில சேர்ற பெண்குட்டி, அசை போட்டிருக்கு.
பெண்குட்டி. ஆமாம், கலச்சிருக்காரு.
இது எத்தனை மாசம் குட்டி இருக்குண்ணா?
இது ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும்.
ஒரு மாசம் இருக்கு. என்ன ரேட் வருங்க?
இது நாலு ரூபா வருங்க.
நாலாயிரம். ஃபைனல்
மூணு எழுநூறு வந்தால் கொடுக்கலாம்.
மூணு ஏழுநூறு வந்தா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா, அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே அலைபேசின்னு இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூத்தொம்பதுங்க எழுபத்தாறு முப்பத்தாறு முப்பத்தேழு பதினஞ்சுங்க அஞ்சுங்க.
பதி அஞ்சு. இது போல என்ன சந்தைக்கு போறீங்க?
குணத்தூர் திங்கக்கிழமை குணத்தூருங்க, செவ்வாய்க்கிழமை சிறுவலூருங்க, புதன்கிழமை கவுந்தப்பாடிங்க, மணி சனிக்கிழமை முடச்சூருங்க, ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பளைங்க.
மூணாம்பள்ளி. இந்த நாலு சந்தைக்கு போறீங்க.
ஆமாங்க, கான்டாக்ட் பண்ணி நேரில் கூட வந்து வாங்கிக்கலாம்.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி நேர்ல கூட வந்து வாங்கிக்கலாம். ஊர் வந்து கொளப்பலூர்.
கொளப்பலூர்.
மறுபடியும் ஒரு தடவை உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு முப்பத்தாறு முப்பத்தேழு பதினஞ்சுங்க.
பதினஞ்சு. பேர் வந்து வெங்கடேஷ்.
வெங்கடேஷ்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஆஹ் தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேர்ல போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கோங்க. எந்தெந்த சந்தைக்கு போறேன்னு சொல்லியிருக்காங்க. இங்க மூணாம்பள்ளி சந்தையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பட்டி இருக்கும். தேவைப்படுறவங்க இங்க சந்தைக்கே வந்து கூட நேர்ல பார்த்து வாங்கிக்கலாம். வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை காலையில நடக்கிற சந்தை. ஆஹ் நம்பியூர் டு மூ குருமந்தூர் போற ரூட்ல தான் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. அப்படியே மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். ஏன்?